அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் இன்றைய தின இரவு நேரத்தில் வருகின்ற மைத்ரேய முகூர்த்தம், அது மட்டும் அல்லாது மற்றொரு தேதியிலும் மைத்ரேய முகூர்த்தம் வருது. பொதுவாக இந்த ஒரு பதிவு பார்த்தா மைத்ரேய முகூர்த்த பதிவு எந்தெந்த நாளில் மைத்ரேய முகூர்த்தம் வரும் அப்படின்றத பார்க்கலாம். அனுஷ நட்சத்திரம் மற்றும் அஸ்வினி நட்சத்திரம் இருக்கும்போது மைத்ரேய முகூர்த்தம் என்பது சம்பவிக்கும். அனுஷ நட்சத்திரம் வந்து விருச்சிக லக்னம் இருக்கக்கூடிய லக்னத்தில், அடுத்து வந்து அஸ்வினி நட்சத்திரம் வந்து மேஷ லக்னம் இருக்கும்போது மைத்ரேய முகூர்த்தம் என்பது ஏற்படும். இவை செவ்வாய்க்கிழமைகளில் வந்தால் நூறு சதவீதம் கடன்கள் அடையும். மற்ற நாட்களில் வந்தால் எழுபத்தி ஐந்து சதவீதம் கடன்கள் என்பது அடையும். எல்லாருக்கும் கடன்கள் அடைஞ்சிருக்கு. மேலை நாடுகளில் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த நேரத்தை உங்களுடைய நாட்டு நேரத்துக்கு நீங்கள் அப்படியே வந்து எடுத்துக்கோங்க. அதுதான் முக்கியமானது. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கவர் இருந்தால் எடுத்துக்கோங்க. இது வந்து புதுசாக பார்ப்பவர்களுக்கு கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறேன். உங்களுக்கு கடன் இருக்குது அப்படின்னா அந்த நபர்கிட்ட கடன் வந்து நீங்கள் வாங்கினீங்க இல்லையா, அந்த நபர்கிட்ட சொல்லுகின்ற நேரத்தில் கடனில் ஒரு பகுதியோ அல்லது முழு கடனையோ நீங்கள் கொண்டு போய் கொடுத்து அடைத்து விடலாம். எங்ககிட்ட அந்த முழு கடன் அடைத்து கொள்வதற்கு பணம் இல்லாமல் தான் இந்த முகூர்த்தத்தை நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா ஒரு கவர் எடுத்துக்கோங்க. எத்தனை நபரிடத்தில் கடன் வாங்கியிருக்கிறீங்களோ தனித்தனி கவராக எடுத்துக்கோங்க. எந்த டேட்டில் எவ்வளவு அமௌண்ட்டு வாங்கினீங்க அப்படின்றத எழுதுங்க. பேங்காக இருந்தால் பேங்க் நேமு அமௌண்ட்டு எழுதுங்க. எழுதிட்டு கொஞ்சம் உங்ககிட்ட எவ்வளவு பணம் இருக்கோ ஒரு நூறு ரூபாய் குறையாமல் எடுத்து வைங்க. நூற்றி ஒரு ரூபாய் இந்த மாதிரி எடுத்து வச்சு பச்சை கற்பூரம் போட்டு சுவாமி கிட்ட வேண்டி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக கடன்கள் என்பது அடையும். இப்போ நாம் மைத்ரேய முகூர்த்தம் பார்க்கலாம். இன்றைய தினம் பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை இரவு நேரத்தில் வருது. எட்டு மணி பத்து நிமிடத்தில் இருந்து ஒன்பது மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை வருது. மறுபடியும் சொல்கிறேன், இன்றைய தின இரவு எட்டு மணி பத்து நிமிடத்தில் இருந்து ஒன்பது மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை நமக்கு வருது. அடுத்த முகூர்த்தம் வந்து சனிக்கிழமை, அதாவது இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை என்று வருது. இது வந்து காலையில் ஆரம்பமாகி மதியம் வரை இருக்குது. காலை பத்து மணி ஆறு நிமிடத்தில் இருந்து மதியம் பன்னிரெண்டு மணி இருபத்தி நான்கு நிமிடங்கள் வரை இந்த மைத்ரேய முகூர்த்தம் இருக்குது. நிறைய பேர் இந்த முகூர்த்தத்தை நீங்கள் டைப் பண்ணி கொடுங்க ஸ்க்ரீனில் அப்படின்னு சொல்லிருங்க சொல்லியிருந்தாங்க. அடுத்த மாதத்தில் இருந்து திரிபுஷ்கர யோகம், திவிபுஷ்கர யோகம் மற்றும் மைத்ரேய முகூர்த்தம் இது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே வந்து கொடுக்குறேன். இப்போ மறுபடியும் பார்க்கலாம். இன்றைய தின மைத்ரேய முகூர்த்தம் எட்டு மணி பத்து நிமிடத்திலிருந்து ஒன்பது நாற்பத்தி ஐந்து இரவு நேரத்தில் வருது. சாட்டர்டே இருபத்தி ஏழாம் தேதி இந்த மாதம் வந்து மைத்ரேய முகூர்த்தம் பத்து மணி ஆறு நிமிடத்தில் இருந்து பன்னிரெண்டு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை இருக்குது. இந்த இரண்டு நாட்கள் நமக்கு மைத்ரேய முகூர்த்தம் வருது. இந்த நாட்களில் நீங்கள் பணத்தை எடுத்து வைப்பதோ அல்லது கடன் வாங்கினவர்கிட்ட நேரடியாக கொண்டு போய் தருவதோ மிகவும் சிறப்பானது. இன்றைய தினம் வருகின்ற மைத்ரேய முகூர்த்தத்தில் நீங்கள் மைத்ரேய முகூர்த்தம் செய்து முடித்த பிறகு ஒரு பத்து நிமிடம் தியான நிலையில் இருந்து நாம் இந்த மாதம் வந்து என்னெல்லாம் வீண் செலவுகள் பண்ணியிருக்கிறோம் அப்படின்றத கொஞ்சம் யோசித்து இங்கெல்லாம் நாம் வந்து செலவுகளை குறைச்சி அந்த பணத்தை சேவிங்ஸ் பண்ணியிருந்தால் இந்த கடனை நாம் அடைச்சிருக்கலாமே அப்படின்றத நீங்கள் வந்து யோசனை பண்ணி பாருங்கள். அப்படி பண்ணும்போது அடுத்து வந்து வீண் செலவுகள் இல்லாமல் அந்த பணத்தை சேமித்து வச்சு மைத்ரேய முகூர்த்தம் செய்வதற்கு உங்களுக்கு வந்து அது யூஸாக இருக்கும். எதற்கு பண்ணணும் எதற்கு பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு விதி என்பது நமக்கு தெரிய வரும். அதே மாதிரி வீண் செலவுகள் பண்ணும்போது நம்ம யோசித்து பண்ணும்போது பணத்தை சேவ் பண்ணும்போது திரிபுஷ்கர யோகத்தில் நகைகள் வாங்கலாம். ஒரு முறை வாங்கினால் மறுபடியும் இரண்டு முறை வாங்குகின்ற யோகம் வரும். அப்போ அது நமக்கு சொத்துகள் என்பது சேரும். இப்படி நாம் வந்து இந்த மாதிரி மாதத்தில் வருகின்ற மைத்ரேய முகூர்த்தம், திரிபுஷ்கர யோகங்களை பயன்படுத்தி இவற்றை மனதில் வைத்து நாம் வந்து செலவுகளை கட்டுப்படுத்தி கடன்களும் ஒரு புறம் நாம் அடைக்கலாம், நகைகளும் வாங்கலாம். எல்லாருக்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பெரியவா சரணம்.